அனைவருக்கும் வணக்கம். இன்று நமது நேர்காணலில் நாம் தமிழர் கட்சியின் மாநில இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் இடும்பாவனம் கார்த்திக் அவர்களை வரவேற்கிறோம். வணக்கம். அண்ணா, நாம் தமிழர் கட்சி அது உங்களோட பயணத்தை பத்தி ஆரம்ப காலத்துல இருந்தே வந்து நம்ம தொடர்ச்சியா நீங்க பயணிக்கிறீங்க.
இல்ல, ஆரம்ப கால பயணம்னா சும்மா பெருசா பேசினாங்க. பயணம்னு சொல்றதுக்கு இல்ல, எல்லாரையும் போல நாமளும் இன உணர்வு பெற்று நிகழ்ச்சியில பயணிக்கிறோம், அவ்வளவுதான். அதை பத்தி வேற சொல்றதுக்கு என்ன இருக்கு? எல்லாரையும் போல நாமளும் பயணிக்கிறோம். நம்ம கொஞ்சம் பேச்சாளர் இருக்கிறதால முகம் அதிகப்பட்டிருக்கு, இந்த தொலைக்காட்சியில போறதால முகம் அதிகப்பட்டிருக்கு, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை.
இப்ப சமீபத்துக்கு முன்னாடி வயநாட்டுல வந்து இந்த மழை வெள்ளத்தால பெரும் பிரச்சனை வந்துச்சு, ஏகப்பட்ட உயிர்கள் பலியாக இருந்துச்சு. இப்ப அதே மாதிரி இப்ப டிசம்பர் நெருங்குது, ஆஹ் சென்னை வெள்ளம் போன வருஷமும் வந்துச்சு, நாலாயிரம் கோடி எல்லாம் திட்டத்தை சொல்லி சமாளிச்சாங்க. இப்ப அதே மாதிரி இந்த வருஷம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. இந்த தமிழ்நாடு அரசு என்ன மாதிரி கையாளுங்க?
இப்ப சொல்றாங்க எப்படிப்பட்ட மழை வந்தாலும் சமாளிப்போம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நான் பேசி கொண்டிருக்கிற சமயத்திலே சென்னையில வந்து மழை பெஞ்சுட்டு தான் இருக்கு. ஒருவேளை த மறுபடியும் வந்து போன ஆண்டு போல வெள்ளக்காடாக மாறினா இவ்வளவு மழை பெய்யும் எதிர்பார்க்கல, இதெல்லாம் நாங்க கணிக்கவே முடியாத ஒண்ணு. ஆஹ் சிவப்பு எச்சரிக்கை கொடுத்தாங்க, அதை தாண்டி இருக்கு அப்படின்னு காரணம் கற்பிப்பாங்க. ஏன்னா அடிப்படையில சென்னையில வந்து நகர கட்டமைப்பு கிடையாது. இருந்த ஏரிகள் எல்லாமே அந்த சங்கிலி தொடர் கூட எரிஞ்ச எரிஞ்சிருந்த ஏரிகள்லாம் இன்னைக்கு வந்து ஆக்கிரமிப்பு பிடியில இருக்கு, ஒண்ணுக்கு ஒன்று தொடர்பு இல்லாம இருக்கு. நகரம் முழுமைக்கும் குப்பை மேடா இருக்கு, அதெல்லாம் பிளாஸ்டிக் போத்தல். அப்ப அப்படி இருக்கிறப்ப குப்பை மேலாண்மை இல்லை, நீர் மேலாண்மை இல்லை, கழிவுநீர் மேலாண்மை இல்லை, அடிப்படை நகர கட்டமைப்பு இல்லை. தண்ணி வந்து வழிதோடுவதற்கோ இல்ல வெளியேறதற்கோ வாய்க்கால் இல்லை. எல்லா இடமும் வந்து சிமெண்ட் தரையோ கான்கிரீட் தரையோ இருந்தா தண்ணி எப்படி நிலத்துக்குள்ள போகும்? இப்போ சென்னையை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஆஹ் ஒரு மணி நேரம் மழைக்கு வந்து தண்ணி தேங்குது. இப்ப வந்து வீட்டுல தண்ணி தேங்க கூடாது, தேங்கினா வந்து அபராதம் போடுவேன் அப்படின்னு அரசு சொல்லுது. ஆனா சாலையில தண்ணி தேங்கினா யாருக்கு வந்து அபராதம் போடுறது? அப்ப எப்படியும் நம்ப முடியாது. வயநாடு பொறுத்த வரைக்கும் ஒரு நிலச்சரிவு, ஒரு பேரழிவு, ஒரு பேரிடர். ஆனா அங்க வந்து வள கொள்ளையோ இயற்கைக்கு எதிரான வேலையோ பெருசா ஒண்ணும் இல்லை. இங்க கூடங்குளம் அணு உலை இருந்தப்ப கூட அங்க எதிர்த்து தெரிவிச்சாங்க, ஏன்னா அதோட பாதிப்பு வந்து அங்க வரைக்கும் இருக்கும் அப்படின்றதால அணு உலை மூடணும் அப்படின்னாங்க. அப்படி இயற்கை மீது அளப்பரிய பற்று கொண்ட மக்கள் தான் மலையாள மக்கள். ஆட்சியாளர்களும் அப்படிதான், காங்கிரஸோ கம்யூனிஸ்டோ அவங்க வந்து மண் வளத்தை அதெல்லாம் பாதுகாப்பாங்க. அப்படிப்பட்ட நிலத்துக்கே இப்படிப்பட்ட ஒரு பேரிடர் வருது அப்படின்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மற்ற மாநிலங்களை ஒப்பிடுறப்ப மிகப்பெரிய அளவுல இயற்கை வள சூறையாடல் நடக்குது. இங்க வந்து மலையை சுரண்டுறாங்க, மண்ணை கொள்ளையடிக்கிறாங்க, நீரை உறிஞ்சுறாங்க, அப்புறம் வந்து ஏரிகள் குளங்களை வந்து ஆக்கிரமிக்கிறாங்க ஆக்கிரமிக்கிறாங்க, இந்த நீர்வழி தடங்கள் எல்லாம் துண்டிக்கிறாங்க. இப்படி எல்லாமே தமிழ்நாட்டுல நடக்குது. அதே போல நகரமயமாக்கங்கிற பேர்ல வந்து ஆஹ் மரங்கள் அழிக்கிறாங்க, காடுகள் அழிக்கிறாங்க, எல்லாமே நடக்குது. அப்ப என்ன மாதிரி விளைவு வரப்போகுதுன்றத பொறுத்துன்னு தான் பார்க்கணும். ஆனா இயற்கையா கருணையுற்று விட்டாதான் உண்டே ஒழிய இந்த ஆட்சியாளர் காப்பாற்றுவாங்க அப்படின்னா பெருசா நம்பிக்கை இல்லை.
சரி, இப்ப அதே மாதிரி தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா வந்து கொலை கொள்ளை, ஒரு கட்சியோட மாநில தலைவருக்கே பாதுகாப்பு இல்லை. அதே மாதிரி திராவிட அரசு என்ன சொல்றாங்கன்னா மூன்று வருடம் அதுக்கு மூன்று வருடம் ஆட்சியை சாதனைன்னு சொல்றாங்க. ஆனா அதே மூணு வருஷத்துல மூணு தடவை மின் கட்டணத்தை உயர்த்திருக்காங்க. இது குறித்து நம்ம பார்வை நாம் தமிழர் எப்படி இருக்குது?
இல்ல, அதிமுக என்ன செஞ்சாங்களோ அதிமுக வந்து சத்தமா செஞ்சதை திமுக சத்தம் இல்லாம செய்து அவ்வளவுதான். மற்றபடி சட்ட ஒழுங்கு வந்து அதிமுக ஆட்சியில மோசமா இருந்துச்சு. அந்த அதிமுகவே இன்னைக்கு குற்றஞ்சாட்டுற அளவுக்கு தான் அதிமுகவோட ஆட்சி சட்டம் ஒழுங்கு இருக்கு. அறுபது ஆண்டு கால திராவிட ஆட்சியில வந்து ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவர் வந்து தலைநகர்ல வெட்டி கொலை செய்யப்படுறது இதுதான் முதல் முறைங்கிறாங்க. அந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்ட பகுதியை மக்கள் வந்து புழங்கக்கூடிய ஒரு பகுதி தான். அங்கிருந்து இருநூறு மீட்டருக்குள்ள காவல் நிலையம் இருக்கு. அங்க சர்வசாதாரணமா கொலை நடக்குது. கள்ளக்குறிச்சியில வந்து அந்த கள்ளச்சாராயம் வித்த இடத்துல இருந்து இருநூறு மீட்டருக்குள்ளேயே நீதிமன்ற வளாகமும் காவல்துறை அந்த காவல் நிலையமும் இருக்கு. அங்கேயும் வந்து பல மாதங்களாக இதே போல கள்ளச்சாராயம் வித்துட்டு இருக்காங்க. இப்ப உளவுத்துறை என்ன பண்ணுது, காவல்துறை என்ன பண்ணுது, இந்த உளவுத்துறை காவல்துறை நிர்வகிக்கிற தமிழ்நாட்டை முதலமைச்சர் என்ன பண்றாரு அப்படிங்கிற கேள்வி இருக்கு. தமிழ்நாட்டுல இன்னைக்கு ஒவ்வொரு நாள் பொழுது தொடங்குது அப்படின்னா ஒரு கொலை செய்தவர் தான் தொடங்குது. அவ்வளவு மோசமான நிலைமை இருக்கு. அதுவும் முன்பை விட இப்ப வந்து அரசியல் கொலைகளா இருக்கு. அரசியல் கட்சியோட நிர்வாகி கொலை செய்யப்படுறாங்க, காங்கிரஸ் கட்சியோட நிர்வாகி கொலை செய்யப்படுறாரு, பாமகவோட நிர்வாகி வந்து வெட்டப்படுறாரு, விடுதலை சிறுத்தையோட நிர்வாகி கொலை செய்யப்படுறாரு, நாம் தமிழர் கட்சி நிர்வாகி வந்து மதுரையில பிடிஆர் பழனி தியாகராஜனோட அந்த வீட்டு அருகே மக்கள் புழங்கக்கூடிய அந்த காலையில ஆறு மணி வேளையிலே விரட்டி விரட்டி கொலை செய்யப்படுறாரு. அப்ப என்ன சட்ட ஒழுங்கு இருக்கு, என்ன பாதுகாப்பு இருக்கு? இங்க எடப்பாடியில கேள்விப்படுறோம், எடப்பாடியில வந்து காவல் நிலையத்துக்குள்ள வந்து பெட்ரோல் பாம்பு வீசினாங்க அப்படின்னு. அப்ப தமிழ்நாட்டுல ஒரு அசாதாரணமான சூழல் தான் இருக்கு. அதுல வந்து தமிழ்நாடு அரசு தோத்து இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். ஆம்ஸ்ட்ராங்கோட மரணத்திற்கு படுகொலைக்கு முன்பாக வரைக்கும் சட்ட ஒழுங்கு வந்து எப்படி இருக்குங்கிறத வந்து மூடி மறைச்சாங்க. ஆம்ஸ்ட்ராங் மரணத்துக்கு பிறகு இந்தியா முழுக்க பேசுபொருளாயிடுச்சு, அப்ப தவிர்க்க முடியல. இது ஒரு பக்கம், இது ஒரு அசாதாரண சூழல். இன்னொரு பக்கம் வந்து மின்கட்டணம் மூன்றாவது முறையா உயர்த்தப்படுது. அதிமுக ஆட்சியில உயர்த்தப்பட்டப்ப இதே ஐயா ஸ்டாலின் வந்து எதிர்த்தாங்க, போராடினாங்க. சாக்கடிப்பது மின்சாரமா மின் கட்டணமா அப்படிலாம் கேட்டாங்க. இன்னைக்கு மின் கட்டணத்தை உயர்த்துறாங்க. அவங்க என்ன பண்ணாங்களோ அதுதான் இவங்களும் பண்றாங்க. அவங்க செஞ்ச அதே நிர்வாக நடைமுறை தான், மற்றபடி வேற ஒண்ணும் இல்லை. இது என்ன வேணாலும் அவங்க பண்ணலாம். இன்னும் ரெண்டு ஆண்டு இருக்கு, என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனா முடிவுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பெரிய அடி திமுக விழும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கூட வராது. ஏன்னா பாராளுமன்ற தேர்தலுக்கு மக்கள் ஒரு மாதிரி வாக்கு செலுத்துவாங்க, சட்டமன்ற தேர்தலுக்கு மாதிரி வாக்கு செலுத்துவாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல முப்பத்தி ரெண்டு இடங்களை திமுக வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரெண்டாயிரத்தி பத்தொன்பது முப்பத்தொன்பது இடம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாற்பது இடம். அப்ப இந்த விழுக்காட்டை பாத்தீங்கன்னா சட்டமன்ற தொகுதியை பாக்குறப்ப ஒரு இருநூத்தி முப்பது இடங்களையாவது பெற்றிருக்கிறோம். அவர் இடங்கள் பெறல, நூத்தி அறுபது தான் பெற்றாங்க. ஏன்னா மக்கள் அதுக்கு ஒரு வாக்கு செலுத்துவாங்க, அதுக்கு ஒரு வாக்கு செலுத்துவாங்க. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இன்னைக்கு வந்து சட்ட ஒழுங்கு அசாதாரணமான சூழலா இருக்கிறதா இருக்கட்டும், இல்ல மின்கட்டணம் உயர்த்தப்படுறதா இருக்கட்டும், அப்புறம் சொத்து வரி உயர்த்தப்படுறதா இருக்கட்டும், எல்லாத்துக்குமான எதிர்வினையா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக மிகப்பெரிய அடி வாங்கும்.
இப்ப இந்த கட்சிகளுக்குள்ள இந்த மாற்றம் வரணும்ட்டு நிறைய கட்சிகள் தொடங்கப்பட்டுச்சு. அதுல பெரும்பாலும் எல்லா கட்சியும் கூட்டணியில போயிட்டாங்க. இதுல நம்ம ஐயா சரத்குமார் மட்டும் காமராஜர் ஆட்சியவே மோடி தான் கொடுப்பாருன்னு கட்சியவே போய் ஒப்படைச்சிட்டாங்க. அதை பத்தி
இல்ல, அது சொல்றதுக்கெல்லாம் ஒண்ணும் அவர் அவர் கட்சியும் நடத்தல, பெருசா கட்சியெல்லாம் நடத்தல. சரத்குமாரை பொறுத்த வரைக்கும் ஒரு செயல்பாட்டிலே இல்லை. கட்சி ஒரு பேருக்கு கட்சியோட நிறைய, மற்றபடி தொடர்ச்சியா அறிக்கை கொடுப்பாங்களா, தொடர்ச்சியா போராடுவாங்களா, தொடர்ச்சியா பொதுக்குழு செயற்குழு நடத்துவாங்களா, தொடர்ச்சியா வந்து மக்களுக்கான போராட்ட களத்தில் இருப்பாங்களா, தொடர்ச்சியா அந்த இயக்கம் செயல்பாட்டிலே இருக்குமா, உறுப்பினர்கள் சேருவாங்களா, அப்படிலாம் எதுவுமே கிடையாது. அவர் பேருக்கும் கட்சி வச்சிருந்தாரு. அப்புறம் இது சூழல் வந்தப்ப இதாண்டா வாய்ப்புன்னு கலைச்சிட்டாரு, அவ்வளவுதான். கலைச்சிட்டு கொண்ட அதை நினைச்சிட்டு போயிட்டாரு, அவ்வளவுதான். அது ஒன்றும் சொல்றதுக்கு அவங்க இல்லை.
திமுக வந்து தொடர்ச்சியா பழைய பிரச்சாரங்கள்லாம் வந்து நாம் தமிழர் வந்து பிஜேபியோட பி டீம் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இப்ப சமீபத்துல ஒரு அமைச்சர் பேட்டி கொடுக்குறாரு, திராவிட மாடலின் முன்னோடியே ராமர் மாடல் தான் அப்படின்ட்டு பிஜேபியோட பி டீம் அவங்க மாதிரி தான் இப்ப சொல்றாங்க. அதுக்கு முதலமைச்சரோ கட்சி தலைவரோ இது மறுப்பு சொல்லல. அதை பத்தி
அதான் ரகுபதி பேசின கருத்து வந்து ஒரு அபத்தமான ஒண்ணு. அதை வந்து அதை விட அபத்தம் என்னன்னா, அவர் பேசி போன மாசம் இருபத்தொன்னாம் தேதி பேசினான்னு நினைக்கிறேன். இப்ப வரைக்கும் திமுக தரப்புல இருந்து யாருமே அதை மறுக்கல, ஒருத்தர் கூட அதை மறுத்து பேசல. ரகுபதி பேசுறது வந்து அவரோட தனிப்பட்ட கருத்து, அந்த பேச்சு வந்து ஏற்புடையதல்ல, அதை கண்டிக்கிறோம். இல்ல ரகுபதி இந்த கருத்தை திரும்ப பெறாரு அப்படின்னா யாராவது ஒருத்தவங்களோ, இல்ல ரகுபதியை வந்து அந்த அந்த நான் வந்து கம்பன் அந்த பண்பாட்டு கழகத்துக்கு போனேன், அந்த மேடையில கம்பனை பேச வேண்டிய மேடை கம்பராமாயணத்தை பேச வேண்டிய ஒரு தருணம் வந்துச்சு. அதனால மேடை மயக்கத்துல அந்த உணர்ச்சியை விட்டு நான் இப்படி பேசிட்டேன், அந்த கருத்துக்களை நான் திரும்ப பெறேன் அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். ஆனா இது வரைக்கும் அந்த கருத்தை திரும்ப பெறல. மாறாக திமுக தலைமை மௌனமாக அதை ஏற்றுக்குச்சு. அப்ப இது எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னா, இவ வந்து ராம ராஜ்யம், ராமர் கோயில், இதெல்லாம் வந்து பாஜகவோட முழக்கங்கள். அவங்க வந்து எண்பதுகளை கட்சியோடங்கிறப்ப வந்து ராமர் கோயில் கட்டணும் அப்படின்னு தான் சொல்றாங்க, ராமராஜ்யம் அமைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி வந்து ராமர் கோயிலை வச்சு அரசியல் பண்ணி அவர் பாபர் மசூதி இடிச்ச பிறகு ராமர் கோயில் கட்டப்போறேன்னு சொல்லி ஆட்சியை வச்சிடறாங்க வாஜ்பாய் தலைமையில. இந்த தேர்தலில் வந்து அதிகப்படியா அதை மோடி பேசினார். ஏன்னா ராமர் கோயில் திறக்கப்பட்டதால அதுல வந்து ராமர் கோயிலுக்கு பூட்டு போட்டுருவாங்க, ராமர் கோயில் இடிச்சிருவாங்க, ஜெய் ஸ்ரீராம்னா கைது பண்ணுவாங்கன்னு சொல்லி அந்த ராமரை மையப்படுத்திய வட மாநிலங்கள்ல பரப்புரை செஞ்சார். ஆனா அந்த ராமர் கோயில் இருக்கக்கூடிய அயோத்தியை உள்ளடக்கிய பைசாபாத் பாராளுமன்ற தொகுதியில அங்க சமாஜ்வாடி வெற்றி பெறுது, பாரதிய ஜனதா தோத்து போகுது. அப்ப ராமர் அரசியல் ஈடுபடலைங்கிறது உறுதியான பிறகு ஒரிசா சட்டமன்ற தேர்தலில் வந்து ஜெய் ஸ்ரீராம் அப்படின்றவர் ஜெய் ஜெகநாதர் அப்படின்னு மாத்திக்கிறார். அப்ப அவங்க வந்து திமுக அமைதியா இருக்காங்க அப்படின்னா குறைந்தபட்சம் நம்மளால அதுக்கு ஒரு காரணம் இருக்கு, நியாயம் இல்லைன்னா கூட ஒரு காரணம் இருக்கு. ஏன்னா இந்து விரோதின்னு முத்திரை வைக்குவாங்கிற பயம்.
ஆனா பெரியாரியவாதிகள், அம்பேத்கரியவாதிகள், இங்க இருக்கக்கூடிய பெரியாரிய அமைப்புகள், திராவிட கழகம் ஒப்புக்கு களி போன்ற வச்சு ஒரு அறிக்கை கொடுத்திருக்கு, ஒரு மறுப்பு அறிக்கை கொடுத்திருக்கு. கண்டனம்ங்கிற வார்த்தை கூட அது இல்லை. மற்ற யார் ஐயா சுவீரபாண்டியன் போன்றவங்க யாருமே வாய்த்திருக்கலையே. அப்ப இவ்வளவு நாட்கள் ஆரிய திராவிட போர்னாங்க. ஆரியத்தோட முகமா இருக்கக்கூடிய ராமரை வந்து எங்களோட முன்மாதிரி அப்படின்னு பேசுனா இது கேவலத்தையும் கேவலம், இழிவையும் இழிவு. இதுல வந்து கொள்கை கோட்பாடு பேசுவதற்கான எந்த தகுதியும் அருகதையும் திமுக இல்லைங்கிறதா இந்த சம்பவம் எடுத்துக்காட்டு.
இப்ப நம்ம பக்கத்துல கன்னட மாநிலத்துல வந்துட்டு கன்னட மக்களுக்கு வந்து வேலை வாய்ப்புல வந்து நூறு சதவீதம் முன்னுரிமைன்னு சொல்றாங்க. இதே கருத்தை தான் அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்கள் வந்து தொடர்ச்சியா தமிழ்நாட்டுல வச்சுட்டே இருக்காங்க. அண்ணன் சொல்ற கருத்து வெளி மாநிலத்தெல்லாம் வந்து அதுதான் சரி அவங்க அவங்க செயல்படுத்த ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா இப்ப தமிழ்நாட்டுல மட்டும் இதை பேசினா தீவிரவாதி அப்படிங்கிற மாதிரி ஒரு கோட்பாடுல கொண்டு போறாங்கல்ல, அது எதனால அந்த மாதிரி போறாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்ல, அந்தந்த இடத்துல வந்து அந்தந்த மக்களுக்கான முன்னுரிமை வேணும், பிரதித்துவம் வேணுங்கிற பார்வை எல்லா இடத்துலயும் இருக்கு. இது கர்நாடகத்தை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் ஆண்டாலும் இல்ல பாரதிய ஜனதா ஆண்டாலும் அந்த மண்ணிய மக்களுக்கு தான் அவங்க வழங்குவாங்க. அதே போல கேரளா வந்து காங்கிரஸ் ஆண்டாலும் கம்யூனிஸ்ட் ஆண்டாலும் ஆந்திராவில யார் ஆண்டாலும் ஜெகன்மோகன் ரெட்டி ஆண்டாலும் சரிதான், இல்ல வந்து சந்திரபாபு நாயுடு ஆண்டாலும் சரிதான், அவங்க அந்த மண் மக்களுக்கு தான் அவங்களுக்கு வழங்குவாங்க. ஆனா தமிழ்நாட்டுல வந்து தமிழர்களுக்கு வந்து பிரதித்துவம் வேணும், வேலைவாய்ப்புல முன்னுரிமை வேணும், தமிழ்நாட்டை தமிழே ஆளுங்கிறப்ப அதை வந்து இனவாதம். இங்க வந்து தேசிய, நாங்க தேசியம் தேசியவாதம் பேச பேசுறோம் அப்படின்னு பாரதிய ஜனதா சொல்லுது. நாமெல்லாம் இந்துக்கள், நாமெல்லாம் இந்தியர்கள் சொல்லுது. ஆனா ஒரிசா சட்டமன்ற தேர்தலில் வந்து இந்த பாண்டியன்னு ஒரு தமிழரை வந்து முன்னிறுத்துவாங்கன்னு பயந்துகிட்டு ஒரு தமிழர் வந்து ஒரிசாவை ஆள்வதா அப்படின்னு கேக்குது. இப்ப நாம வந்து மொழிவழி தேசியம் பேசுறோம், நாம சொல்லலாம். அவங்க வந்து இந்துன்னு பேசுறாங்க, இந்தியன் பேசுறாங்க. அவர் ரெண்டு கோட்பாட்டுக்கு உடன்பட்டது. பாண்டியன் வந்து இந்துன்னு பார்த்தாலும் அவங்க வரையப்படி இந்து, இந்தியன் பார்த்தாலும் அவங்க வரையப்படி இந்தியன். ஆனா ஆளக்கூடாது அப்படிங்கிறாங்க. அப்ப நாம வந்து தமிழ்நாட்டுல வந்து விழிப்புற்று எழக்கூடாது, தமிழ்நாட்டுல வந்து நமக்கான உரிமையை கேட்கக்கூடாது, பிரதித்துவம் பேசக்கூடாது. அதை பேசுவதற்கு தமிழர்களை வந்து குற்றப்படுத்தணும். அதுக்கு வந்து இது போன்ற வாதங்கள் வைப்பாங்க. இனவாதம், இது வந்து பிரிவினவாதம், இது வந்து தூய்மைவாதம்னு சொல்லுவாங்க. மற்றபடி வந்து அந்தந்த இன மக்களும் அந்தந்த இன மக்கள் ஆண்டு தான் இருக்காங்க. தமிழ்நாட்டுலதான் அந்த விழிப்புணர்வு குறைவா இருக்கு. மற்ற எல்லா மாநிலங்கள்லையும் வந்து அவங்க சுயநலமா தான் இருக்காங்க, அவங்க இனத்தை பாதுகாத்தா இல்லை.
நம்ம தொடர்ச்சியா தமிழ் தமிழர்னு பேசுறோம். அப்ப நாம் தமிழர் கட்சி வந்து தமிழ்நாட்டுல இருக்கிற மாற்று மொழி மக்களுக்கு எதிரானதா?
இல்ல, அது கேள்வி தேவையில்லை. நாம் தமிழர் கட்சியில மாற்று மொழிக்காக இருக்காங்க. நாம் தமிழர் கட்சி வந்து தெலுங்கர்கள், கன்னடர்கள், மலையாளிகள், சீக்கியர்கள் கூட இருக்காங்க. அதுல வந்து நாம் தமிழர் கட்சி வந்து எல்லாருக்குமான கட்சி அப்படின்னு சொல்றோம். நாம் தமிழர் கட்சி எல்லாருக்குமான கட்சி. நாம் தமிழர் கட்சி அரசமைக்கிற போது எல்லாருக்கும் தான் எல்லாம் செய்வோம். நாம் தமிழர் கட்சியோட அமைச்சர்களை கூட தெலுங்கருக்கு, கன்னடருக்கு, மலையாளிக்கு, பிற தேசிய மக்களுக்கு நம்ம முன்னுரிமை வழங்குவோம்னு சொல்றோம். இப்ப கன்னடரோ தெலுங்கரோ மலையாளியோ மராத்தியரோ சீக்கியரோ பெங்காலியோ யாரும் நமக்கு விரோதி கிடையாது. அவங்க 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 தேசிய இனத்தை தேசிய தாய்நிலத்துல வாழட்டும், அவங்க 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 தேசிய இனத்தோட அடையாளத்தோட வாழட்டும். தமிழ்நாட்டுல தமிழர் ஆளணும், தமிழ்நாட்டை தமிழர் ஆளணும், துணையா வந்து மற்ற தேசியங்கள் இருக்கட்டும் அப்படின்னு சொல்றோம். அதனால தமிழ்நாட்டுல வந்து நம்ம தமிழ்நாட்டிலே வாழ்வதை வந்து நம்ம அதை எதிர்க்கல, ஆள முயற்சி பண்றதான் எதிர்க்கிறோம். மற்றபடி எந்த தேசிய மக்களும் நமக்கு எதிரி கிடையாது.
இப்ப சமீபத்துல திமுக அமைச்சர் அன்பரசன் அவர்கள் ஒரு பேட்டியில கூறியிருந்தாங்க, நடிகர்கள் வந்து நாடாள தகுதி இல்லைங்கிறது அண்ணன் சொன்ன மாதிரி விஷயத்தையும் அதை குறிப்பிட்ட சீமான் பயன்படுத்தி அந்த வார்த்தை கூட ட்விட்டர்ல கூட பதிவு போடுற மாதிரி போட்டிருந்தாங்க. ஆனா அதே கட்சியில உள்ள அமைச்சர் அண்ணன் உதயநிதி அவர்களை வந்து முதலமைச்சர் ஆகணும்னு துடிக்கிறாங்க. அப்ப அவங்களும் நடிகர் தானே.
அதாவது அண்ணன் சீமானவர்களை சொல்லணும், அப்புறம் நடிகர் விஜய் அவர்களை சொல்லணும். இதுக்காக சொல்றாங்க. அதாவது நடிகர்கள் வந்து வருவாங்க, ஆனா அறிவு இருக்குமானா இருக்காது அப்படிங்கிறாங்க. அப்ப இது உதயநிதிக்கு பொருந்துமா, இல்ல அவங்க கூட்டம் இருக்கக்கூடிய கமலஹாசனுக்கு பொருந்துமா அப்படின்னு கேட்டா அது பதில் இல்லை. இப்ப திமுக இருக்கக்கூடிய எல்லா அமைச்சர் பெருமக்களும் அறிவோடு இருக்காங்களா, இல்ல திமுக நிர்வாகிகள் அறிவோடு இருக்காங்களா? அப்படிலாம் ஒண்ணும் இல்லையே. இது வந்து ஏதாவது சொல்றது, திமுகங்கிற கட்சியை வந்து நடிகர்கள் கட்சி, சினிமா கட்சின்னு சொல்ற அளவுக்கு அவ்வளவு திரைத்துறை ஆதிக்கம் வந்துச்சு. எம்ஜிஆர் முகத்தை காட்டினா போதும் நான் ஜெயிச்சிருவேன் அப்படின்னு அன்னைக்கு அண்ணா பேசினாரு. எம்ஜிஆர் வந்து முன்னெடுத்து அரசியல் பண்ணாங்க. அப்படி இருக்கவங்களுக்கு வந்து இந்த திரைத்துறையை விமர்சிப்பதற்கு வந்து என்ன தார்மீகம் இருக்கு, என்ன தகுதி இருக்குது? அவங்க தேவைப்பட்டா பயன்படுத்திக்குவாங்க, தேவைப்பட்டா நடிகரை பயன்படுத்திக்குவாங்க, தேவையில்லைன்னா நடிகர்கள். இப்ப நடிகர்களை கழிச்சுட்டா உதயநிதிக்கு என்ன இருக்கு? அவர் வந்து ஒரு நாலஞ்சு படத்தை அடிச்சிருக்காரு, அதை தாண்டி அவருக்கு அவருக்கும் இந்த சமூகத்துக்குமான தொடர்பு அப்படிலாம் ஒண்ணும் இல்லையே. திமுகவுல அவர் வந்து கருணாநிதியோட பேரனா பிறந்துட்டாரு, ஸ்டாலினோட மகனா பிறந்துட்டாரு. அதனால அந்த பொறுப்புக்கு அமர்த்தப்படுறாரு. அவருக்கு தகுதி இருக்கு இல்ல, அதை கடந்து அவர் அமைச்சராகிட்டாங்க, சட்டம் சட்டமன்ற உறுப்பினராகி அமைச்சராகிட்டாங்க. நாளைக்கு துணை முதலமைச்சர் ஆக்குவாங்க, முதலமைச்சராக வேலை நடக்குது. அதனால அதுல வந்து அதை விமர்சிக்க மாட்டாங்க. விஜய் விஜயை பார்த்து பயப்படுவாங்க, நாம் தமிழர் கட்சியை பார்த்து பயப்படுவாங்க. அதனால இது போல சொல்லுவாங்க.
இப்ப ராஜீவ் காந்தி அண்ணன் அங்க இருந்து போனாங்க, தொடர்ச்சியா வந்து அண்ணன் சீமான் அவர்களை விமர்சனம் பண்றாங்க, பாடா போடான்லாம் பேசுறாங்க, ரெண்டு வருஷத்துல உங்க கட்சியை அழிச்சிருவேன்ற மாதிரிலாம்.
இல்ல பேசலாம், என்ன வேணாலும் பேசலாம். அதாவது அங்க இருக்கக்கூடிய திமுகவை சேர்ந்தவங்களை நம்ப வைக்கணும். நான் வந்து திமுக விசுவாசமா இருக்கேன், நான் ரொம்ப உண்மையா இருக்கேன், பாரு நான் எவ்வளவு நாம் தமிழர் கட்சி இருக்கிறேன், எவ்வளவு தனிநபர் தாக்கி கொடுக்குறேன், எவ்வளவு வந்து கீழே இறங்கி பேசுறேன் பாரு அப்படின்னு அங்க தன்னோட விசுவாசத்தை காட்டுவதற்கும் இருப்பை தக்க வைப்பதற்கும் அதுக்காக என்ன வேணாலும் பேசலாம். நாம் தமிழர் கட்சி ரெண்டு வருஷத்துல இதாகிடுவேன் பண்ண வேண்டியதானே. கட்சி விட்டு போய் ரெண்டு வருஷம் ஆயிடுச்சுல. ரெண்டாவது ரெண்டாயிரத்தி இருபது இருபதுல வந்து கட்சி விட்டு போறாரு, இருபத்தி ஒண்ணுல வந்து தேர்தலுக்கு இருபத்தி ஒண்ணுல கட்சி விட்டு போறாரு, இப்ப இருபத்தி நாலு இருக்கு, ரெண்டு வருஷத்துல பண்ணிருக்கலாம். நீங்க பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கட்சிலாம் பண்ணிருக்கலாமே, ஏன் பண்ணல? அதெல்லாம் கதைக்காகாது. ஏதாவது சொல்லலாம், இதெல்லாம் பேசிட்டு இருக்கலாம், அதெல்லாம் கதைக்காகாது.
இப்ப ஒரு நடிகர் விஜய் அரசியல் கட்சி தொடங்கியிருக்காங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல போட்டி போடுறதா சொல்றாங்க. இப்ப அவங்க அரசியல் வர்றதால நாம் தமிழருக்கு எதுவும் பாதிப்பு இருக்குமா?
நமக்கு ஒரு பாதிப்பு இல்லை. நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சி வந்து அரசியல்படுத்தப்பட்ட கூட்டம், ஒரு விழுக்காடு அரசியல்படுத்தப்பட்ட கூட்டம். நாம் ஒரு கோட்பாடு கொள்கையை வைக்கிறோம், அந்த கொள்கை கோட்பாடை ஏற்றுக்கொண்டுதான் நமக்கு வாக்கு செலுத்துறாங்க.
விஜய் வந்து அவர் இன்னமும் கட்சி பேரை அறிவிச்சுக்காரு ஒழிய கட்சியை தொடங்கல, கட்சி கொடி அறிவிக்கல, கொள்கை அறிவிக்கல, கொள்கை அறிவிக்கல, நோக்கங்கள் அறிவிக்கல, யார் எதுங்கிறத அறிவிக்கல, வலதுசாரியா இடதுசாரியா என்ன தத்துவம் எதுவுமே அறிவிக்கல. அதுக்குன்னு நாட்கள் இருக்கு. அவரை தான் தொடங்கி அவர் என்ன மாதிரி எதிர்கொள்றாரு, பாஜக எதிர்க்கிறாரா திமுக எதிர்க்கிறாரா, அதை பொறுத்தா மத்தெல்லாம் மதிப்பிட முடியும். மற்றபடி இப்ப தொடக்க நிலை இதனால இப்ப அதை பத்தி பெருசாலும் நெருக்கலாம் ஒண்ணு இல்லை.
சரி, இறுதியா சும்மா ஒரு வார்த்தை விளையாட்டு மாதிரி தமிழ்நாட்டு தலைவர், அரசியல் கட்சியோட தலைவரை பத்தி அவங்க பேர் சொல்ற ஒரே வாரத்துல நீங்க அவங்கள பத்தி என்ன நினைக்கிறீங்க? ஒரு கலைஞர் கருணாநிதி அவர்கள்,
துரோகத்தின் முழு உருவம்.
ஐயா ஸ்டாலின்,
கங்காரு குட்டி.
ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்,
என்ன சொல்றது, சாபக்கேடு.
நரேந்திர மோடி அவர்கள்,
நாட்டை நாட்டை பிடித்த பிணி.
அண்ணாமலை,
அரசியல் அறவேக்காட்டுத்தனம்.
திருமாவளவன் அண்ணன்,
சமரசம்.
ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்கள்,
அவர் என்ன சொல்றது, அவரும் சமரசம்.
அண்ணன் சீமான் அவர்கள்,
இனத்தின் நம்பிக்கை.
நன்றி.
நன்றி.
உங்கள் நேரத்தை ஒதுக்கி நமக்கு நேர்காணல் கொடுத்த.